இந்த லாங் வீடியோவை போஸ்ட் பண்ண கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. கொஞ்சம் இல்லை, ரொம்பவே லேட் ஆகிடுச்சு. வீட்டுக்காருக்கு இருமுடி கட்டுறதுக்காக ஊருக்கு போன வீடியோ தான் இது. இங்கேருந்து கிளம்பும்போது செம மழை. ஆனால் வழியில் ஒரு சிங்கிள் ட்ராப் மழை கூட கிடையாது. ஊர் பக்கம் பெய்ய வேண்டிய மழைலாம் இங்கேயே கொட்டி தீக்குது. இருமுடிக்கு தேவையான தேங்காய்லாம் வீட்டிலே இருந்ததுனால தாத்தாவும் பேத்தியும் சேர்ந்து உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் உரிக்க நான் பார்க்க அப்படின்னு உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கா. அந்த தேங்காய் தூளெல்லாம் பறக்க ஆரம்பிச்சதும் மேடம் எஸ்கேப் ஆயிட்டாங்க. அதுக்கு பதிலாக வீட்டுக்குள்ளே வந்து ஒவ்வொருத்தரையும் என் கூட விளையாட வாங்கன்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டா. இந்த விளையாட்டை எங்கே கற்றுக்கிட்டாலோ தெரியல, வீட்டில் ஒருத்தர் பாக்கி இல்லை, எல்லாருக்கிட்டையும் விளையாண்டுட்டாங்க மேடம். சரி, விளையாண்டது போதும், இருமுடி கட்ட நேரமாச்சுன்னு எல்லாரும் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். போன உடனேயே வீட்டுக்காருக்கு இருமுடி கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டு சொந்த பந்தம் எல்லாரும் சேர்ந்து அரிசி போட சொன்னாங்க. நாங்களும் போட்டுட்டு அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் எல்லாருக்கும் கட்டுறதை பார்த்துக்கிட்டு. மேடம்க்கு எங்கே போனாலும் விளையாட்டு தான். சைடு கேப்பில் அவங்க விளையாட ஓடிட்டாங்க. வீட்லேயே போனால் போது குழந்தை பொக்குன்னு போயிடுவாளேன்னு எல்லாருமே விட்டு கொடுத்தாங்க. ஆனால் மேடம் நான் தான் ஜெயிச்சேன், நான் தான் ஹெல்த்தியான பொண்ணுன்னு மைக் செட் வச்சு கத்திக்கிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக நல்லபடியாக இருமுடியும் கட்டி முடிச்சாச்சு. விளையாடுறவளை தேடியும் கண்டுபிடிச்சாச்சு. இருமுடியெல்லாம் கட்டி வீட்டுக்கார வழி அனுப்பிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். ஊர்ல இருந்து கிளம்பும் போது கூட ஒரு சொட்டு மழை இல்லை. ஆனால் கிட்ட வர வர பயங்கர மழை பிடிச்சிருச்சு. இங்கேயே மணி 8 ஆயிடுச்சு. இனிமேல் நம்ம எங்கேருந்து போய் சமைச்சு சாப்பிட்றது, அதனால போகிறப்பயே ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு போயிடலான்னு சொல்லி பிளான் பண்ணிட்டோம். கடைசி வரைக்கும் இந்த மழை நிற்கவே இல்லை. ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சு வீட்டுக்கும் கிளம்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.